Siva, என் கூட யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. நீங்களாவது நான் சொல்றதை கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு உங்களை காலேஜ்ல இருந்து சஸ்பெண்ட் பண்ண வச்சது ஏன் தப்புதான்? அதுக்காக எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? நீங்களாவது என் கூட பேசக்கூடாதா?
ஏய், என்ன இது? இந்த விஷயத்தை போய் இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டு உன் கூட யாருமே பேசக்கூடாதுன்னு சொன்னதும் ஒரு தமாஷுக்கு தான்.
உங்களுக்கு வேணா தமாஷா இருக்கலாம், ஆனா நான் அனாத மாதிரி ஆயிட்டேன்.
ஏய், what is this? I am sorry. நான் சொன்னா நீ கேப்பல்ல?
கேப்பேன்.
அழக்கூடாது.
பாடத்தை ஆரம்பிக்கலாமா? என்னப்பா பூபதி, எல்லாரும் வந்தாச்சா?
உஷாவை தவிர எல்லாரும் வந்தாச்சு சார்.
உருட்டுருவ உட்கார். கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
இப்ப என்ன சார் நடந்துச்சு? ஏன் எங்களை திட்டுறீங்க?
திட்டுறேனா கண்ணா, இது வள்ளுவரோட குரல்.
அவர் குரல்ல நீங்க ஏன் சார் பேசுறீங்க? உங்க குரல்லயே பேசுங்க.
என்ன என் குரல்ல பேசவா? தும்பு, உன் காலை விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு உட்கார். கொஞ்சம் கூட பொதறிவே இல்ல.
ஆமா சார்.
நீ ஆமாங்கிறியா? நாளைக்கு அக்டோபர் 2ஆம் தேதி, நாளைக்கு நடக்கிற முக்கியமான நிகழ்ச்சி என்ன சொல்லு?
அக்டோபர் 2 கள்ளு கடை, சாராய கடை, ஒயின் ஷாப் எல்லாத்தையும் மூடிடுவாங்க sir.
Very good, class cancel. நல்ல வேலை, நாளைக்கு கடை லீவுங்கிறத ஞாபகப்படுத்தி இன்னைக்கே வாங்கிடணும்.
டேய் மாலா வர்றாடா. ஏண்டா நேத்து லவ் லெட்டர் கொடுத்திருக்கல?
ஆமாண்டா, இன்னைக்கு நல்லா பதில் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
இனிமே லவ் லெட்டர் எழுதுறதா இருந்தா தமிழ்லயே எழுது. இங்கிலீஷ்ல எழுதி ஒரே தப்பும் தவறுமா இருக்கு. லவ் ஸ்பெல்லிங் LOVY இல்ல.
டேய், லவ் கூட ஸ்பெல்லிங் தெரியாது. LOVI, love.
அறிவு களஞ்சியங்களா? லவ்க்கு ஸ்பெல்லிங் LOVE.
பாப்பா கோச்சுக்காதீங்க, என்ன பண்றது, நாங்கெல்லாம் சுதந்திரத்துக்கு அப்புறம் பிறந்தவங்க.
ஹாய் Siva.
ஹாய். ஏடா அது Siva ஒண்ணும் பேசாம போறான்?
கீதா ஏதோ வலை விரிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். அவ விரிச்ச வலையில பையன் சிக்கிட்டான்.
என்னது, மறுபடியும் Siva கீதா கால்ல விழ போறானா?
இதை எதிர்த்து நான் சாகர வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்க போறேன்.
சும்மா இருடா. இப்பெல்லாம் சாகர வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்தா மூணாவது நாள் கொண்டு ஹாஸ்பிட்டல் சேர்த்துருவாங்க.
அதை தெரிஞ்சுக்கிட்டு தாண்டா நான் சாகர வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கிறதா சொல்றேன்.
கீதா, கீதா, என்னென்னமோ பேசணும்னு நினைக்கிறேன், ஆனா என்ன பேசணும்னு தான் தெரியல. இத்தனை நாளா உன்னை பிடிக்காதனால பேசல, ஆனா இப்போ எல்லாத்தையும் விட உன்னை நேசிக்கிறதுனால பேச்சு வரல. நான் நினைக்கிறதெல்லாம் இந்த லெட்டர்ல எழுதியிருக்கேன். நல்ல பதில் எதிர்பார்க்கிறேன்.
What nonsense! ஒரு வாரம் உன்னை சஸ்பெண்ட் பண்ணி உனக்கு புத்தி வரலையே. எந்த தைரியத்துல கீதாவுக்கு லவ் லெட்டர் எழுதிருக்க?
தமிழன் இறந்து விட்டான்.
கீதா, நீ இந்த லெட்டர் படிச்சு பாத்தியா?
நான் ஏன் படிக்கணும்? பிரின்சிபாலே படிக்கட்டும்.
அப்படின்னா நீங்களே படிங்க சார்.
உன்னை காலேஜ் விட்டு டிஸ்மிஸ் பண்ணிடும்.
முதல்ல படிச்சு பார்த்துட்டு அப்புறம் பேசுங்க சார்.
ஆமா, முதல்ல இந்த காலேஜ்ல இருந்து நான் ரிசைன் பண்ணிடுறேன். அன்புள்ள பிரின்சிபால் அவர்களுக்கு இந்த கடிதம் உங்களிடம் வரும் என்று எனக்கு தெரியும். என்னை டிஸ்மிஸ் செய்ய கீதா போடும் நாணயத்தை நான் புரிந்து கொண்டேன். அதனால் நான் லவ் லெட்டர் தருவதாக உங்களுக்கு எழுதினேன். இப்பொழுதாவது தாங்கள் உண்மையை புரிந்து கொண்டீர்கள் என நம்புகிறேன். அன்புடன் Siva. இந்த லெட்டரை படிக்காம நடவடிக்கை எடுத்திருந்தா மேல இடத்துக்கு எவ்வளவு கெட்ட பேரு. இந்தாமா, இதுதான் கடைசி வாணி. இந்த மாதிரி வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத.
அப்படி போட.
கீதா,
லதா, லதா,
வாங்க தம்பி. லதாவும் அக்காவும் சினிமாவுக்கு போயிருக்காங்க. ஆமா, நீங்க ஏன் இழைச்சு போயிருக்கீங்க?
இந்த வீட்டு மாப்பிள்ளை அந்த குண்டா இருக்க முடியும்?
வாங்க மாப்பிள்ள. என்ன வீட்டுல மீன் குழம்பா?
ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அதான் பக்கத்துல வந்தாலும் நாறுத.
நாத்தம் ஏன் மேல இல்லைங்க, அவரு மேல. ஆமா, புதுசா என்ன நாடகம் போடுறீங்க?
காமெடி நாடகம் போட்டு ஜனங்க சிலிப்பா சிலிச்சு போல் அடிச்சு போச்சு. அதனால சரித்திர நாடகம் போட போலோம். இப்ப நடிச்சு காட்டுற பாலு
டேய் டேய் ராஜதுரை, என்னடா நடிச்சு காட்ட போற?
வீர Sivaji.
யாரவன் வாஜியா?
வீர Sivaji.
உள்ள Sivaji யா?
சரியா சொல்லுங்க, வீர Sivaji.
ஓ, பாவண்டா அந்த Sivaji. டேய் ராஜதுரை, முதல்ல தமிழ ஒழுங்கா பேச கத்துக்க, அதுக்கப்புறம் Sivaji கிட்ட போ.
யாழுக்கு தமிழ் தெரியாது. ஐத்தா Sivaji க்கு மகுட சூட்டிக்க உரிமை இல்லைன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. அதனால அவரு கோச்சுக்கிட்டாரு. அது அப்படியே நடிச்சு காட்டல, கேளுங்க. மகுடம் சூட்டிக்கொள்ள எனக்கு உரிமை இல்லையா? அதோ தோழா பொட்டிய முளசும் கூவிய படையும் எட்டிய பழியும் எழுதி நடக்க.
டே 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 ராஜதுரை, ஏன்டா இப்படி கொல்ற? Sivaji இப்படியா பேசிருப்பாரு?
பின்ன எப்படி பேசியிருப்பாரு? நீங்க பேசி காட்டுங்களேன்.
அதோ தோர்னா, கொட்டிய முரசும் கூறிய படையும் எட்டிய பரியும் எழுந்து நடக்க, அப்படி சொல்ற.
பொட்டிய முளசும் கூவிய படையும் எட்டிய பழியும் எழுந்து நடக்க. இதுதான் வீர Sivaji.
இன்னைக்குதான் நாம சந்திக்கிற கடைசி நாள். ரயில் சிநேகம் சொல்ற மாதிரி நம்ம காலேஜ் சிநேகம் இன்னையோட முடிய போகுது. இனிமே யார எங்க எப்ப சந்திக்க போறோம்னு யாருக்குமே தெரியாது. உங்களை எல்லாம் சந்திக்க முடியாதுங்கிற சோகம் இருந்தாலும் நானும் பூபதியும் சிதம்பரமும் இந்த காலேஜில் அடிக்கடி சந்திப்போம். எப்படின்னு உங்களுக்கு எல்லாம் ஆச்சரியமா இருக்கா? நாங்க 3 பேரும் நிச்சயமா இந்த வருஷம் பரீட்சையில தேற மாட்டோம். அதனால பரீட்சை எழுத அடிக்கடி இங்கதானே வந்தாகணும். சந்திக்க முடியாத பாஸ் ஆகி போறவங்க அவங்க உங்க மனசுல இருக்கிற ஆசை இங்க சொல்லலாம்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல உங்க எல்லார் முன்னாடியும் கீதா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மன்னிப்பு மட்டும் இல்ல, என் மனசுல இருக்கிற இன்னொரு ஆசையும் சொல்லிடுறேன். இது நடிப்பு இல்ல, உண்மை. Geetha, I love you.
Nonsense.
Geetha, நான் நிறைய காலேஜ்ல ஒர்க் பண்ணிருக்கேன். அந்த அனுபவத்தில் தான் சொல்றேன். ஃபேர்வெல் டே அன்னைக்கு தான் யார் யாரை நேசிக்கிறாங்கன்னு தெரியுது. பிரிய போற நேரத்துல தான் தான் மனசுல இருக்க ஆசையை சொல்லணும் தைரியமே வரும். ஒரு பொண்ணும் பையனும் மோத ஆரம்பிச்சா மோதல் மோதல்னு ஆகி கடைசியா காதல்ல வந்து முடியும். சரி, இதெல்லாம் எதுக்கு? நல்ல யோசனை பண்ணி சொல்லு. சிவாவை காலேஜ்ல இருந்து டிஸ்மிஸ் பண்ற, அவன் வாழ்க்கையே பாதிக்கப்படும். என்ன சொல்ற? நீ தயங்கல இருந்தே தெரியுதுமா நீ சிவாவை விரும்புறேன்னு.
Siva, அத்தனை பேர் முன்னாடி உங்க காதல சொன்னதுனாலதான் நான் கோவப்பட்டேன். தனிமேல என் மனசுல இருக்கிற ஆசையை சொல்லணும்னு தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். I love you.
நில்லு, ஏன் இவ்வளவு லேட்டு?
இல்ல அத்தை, ஸ்பெஷல் கிளாஸ் இருந்துச்சு.
எதுல ஸ்பெஷல் கிளாஸ்? காதல் படத்துலயா? அம்மா, கூடிய சீக்கிரம் எனக்கு இவளுக்கும் கல்யாணத்தை நடத்தல, அப்புறமா நாம எல்லாருமே ஏமாந்துருவோம். நீ ஏமாந்தா பரவாயில்ல, ஆனா நான் ஏமாற தயாரா இல்ல. இவ எனக்காக தாங்கிற கற்பனையிலே வாழ்ந்துகிட்டு இருக்கேன். சீக்கிரமா ஒரு முடிவு சொல்லு.
நான் முடிவு பண்ணிட்டேன். நாளையில இருந்து நீ காலேஜுக்கு போக வேண்டாம். வர முகூர்த்தத்திலேயே உனக்கு என் பையனுக்கும் கல்யாணம்.
அம்மா அப்பா இல்லாத உன்னை வளர்த்து ஆளாக்குன எனக்கு தான் உன் கல்யாண விஷயத்திலேயும் முடிவு எடுக்கிற உரிமை இருக்கு. உள்ள போ.
அம்மா, இவ்வளவு சீக்கிரம் ஒரு நல்ல முடிவு சொன்னதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா. நான் போய் இந்த சந்தோஷத்தை கொண்டாடிட்டு வந்துடுறேன்.
என்னங்க நீங்க எதுவுமே பேசாம உட்கார்ந்து இருக்கீங்க?
இதுல நான் பேசி என்ன ஆக போகுது? நீ அவளை வளர்த்த பாவத்துக்கு நீ சொல்றபடி எல்லாம் கேட்க வேண்டியது கீதாவோட தலையெழுத்து. உன்னை தொட்டு தாலி கட்டின பாவத்துக்கு நீ சொல்றபடியெல்லாம் நடக்க வேண்டியது என் தலையெழுத்து. உன் விருப்பப்படி செய்.
குட் ஈவினிங் தாத்தா.
Good evening, good evening darling. இங்கதான் இருக்கியா? என்ன செய்யற?
வீட்டு பாடம் எழுதிட்டு இருக்கேன் தாத்தா.
வீட்டு பாடமா? என்னது?
கர்ணன், பகத்சிங், கட்டபொம்மன் இவங்களை பத்தி எழுதணும்.
அடேடே, நாடே அவங்கள மறந்துருச்சுன்னு நினைச்சேன். பரவாயில்லையே, குழந்தைங்க ஸ்கூல்லயாவது ஞாபகம் வச்சிருக்காங்களே, ரொம்ப சந்தோஷம். ஆமா, வாத்தியார் அவங்கள பத்தி என்ன சொன்னாரு?
எங்களையே எழுதிக்கிட்டு வர சொன்னாரு.
<laughs> பாவம். சரி, நான் சொல்ற எழுதிக்க. நன்றி கடனுக்கோர் கர்ணன் நண்பனுக்காக உயிரையே கொடுத்தான்.
பகத்சிங் பத்தி சொல்லுங்க.
பகத்சிங் இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டின் விடுதலைக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தான். பகத்சிங்க பத்தி எழுதிட்டியா?
எழுதிட்டேன்.
அடுத்தது கட்டபொம்மன். தமிழ்நாடு தியாகத்திற்கும் தேசபக்திக்கும் எந்த நாட்டையும் விட குறைந்ததல்ல. அந்நிய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து முதல் குரல் கொடுத்த சிங்கம்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். இப்ப எல்லாரையும் பத்தி தெரிஞ்சுக்கிட்டியா?
தெரிஞ்சுக்கிட்டேன் தாத்தா.
கண்ணை மட்டும் இல்ல மாமா, உங்களால தான் நாங்க எல்லாருமே இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஒண்ணு இல்ல, என் செருப்ப காணோம், அதான் கேள் இல்ல.
எதுக்காக கதவை சாத்துற?
இது என்ன கேள்வி? அடுத்த முகூர்த்தத்திலே நம்ம கல்யாணம்னு அம்மா சொல்லிட்டாங்க. இன்னைக்கு கூட முகூர்த்த நாள் தான். அதனாலதான் நம்ம முதல் இரவை முந்தைய இரவாக்கலான்னு கதவை சாத்தினேன். இன்னைக்கு ரிஹர்சல் பாத்துறேன், அப்புறம் மனைவிங்கிற லைசன்ஸ் உனக்கு தர்றேன். புரியல? இன்னைக்கு ஒத்திக, அப்புறம் அரங்கேற்றம்.
கிட்ட வராத, என்ன காப்பாத்துங்க.
Siva, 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 Siva.
Geetha, என்னாச்சு? ஏய், வா, உள்ள வா. என்னாச்சு கீதா?
Siva, நம்ம காதலிக்கிற விஷயம் அத்தைக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க பையனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி தர முடிவு பண்ணிட்டாங்க. அவன் என்ன கெடுக்க பார்த்தா, அதான் நான் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன்.
நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். பயப்படாதப்பா, நான் கீதாவோட தாய் மாமன். நான் கீதாவை என் கூட கூட்டு போறதுக்காக வரல, உன் கூட சேர்த்து வைக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன்.